அன்பார்ந்த நேயர்களே, பவ பாலா சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் பவ பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த தாராபலன் உங்களுக்குத்தான். பலனையும் முழுமையாக கிடைக்க உங்கள் முழு பதிவையும் முழுமையாக பாருங்கள். சரி வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். சுவாதி நட்சத்திரத்துக்கான ஜென்ம தாரையாக வரக்கூடிய கிரகமாக ராகுவுடைய நட்சத்திரமான சுவாதி, திருவாதிரை, சதயம் ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களில் ராகு என்றால் பாட்டியையும் பயணத்தையும் நம்மளுடைய மனதில் உள்ள ஆசையும் தரக்கூடிய காரகத்துவமாக அமைவதன் காரணமாக உங்களுக்கு பாட்டி வழி மூலமோ அல்லது உங்கள் பயணத்தின் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு மனதில் தேவையற்ற ஆசைகள் மூலமாகவோ மன குழப்பத்தையும் பதட்டத்தையும் தரக்கூடிய தாரையாக இந்த ஜென்மதாரை வருகிறது. மாதங்களின் 4, 13, 22, 31 தேதிகளில் நீங்கள் அமைதியை கடைபிடிப்பது மிக நன்மையை தரும். அடுத்து பார்க்க இருக்கும் தாரை சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் குரு. குருவென்றால் குழந்தையையும் ஆன்மீகவாதிகளையும் குருமார்களையும் குறிக்கக்கூடிய கிரகமாக வருவதன் மூலமாக உங்களுக்கு பண வரவை தரக்கூடிய சம்பத்து தாரை அதிபதியாக வருவதன் காரணமாக உங்களுக்கு பொருள் வரவும் உங்கள் காரிய சித்தியும் சுபகாரியம் தொடர்பான செயல்களும் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ள இந்த குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் மாதங்களில் 3, 12, 21, 31 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு பொருள் வரவையும் உங்களுடைய காரியம் வெற்றியையும் சுபகாரியம் தொடர்பான செயல்களையும் தருவதற்கான வாய்ப்பு இந்த சம்பத்து தாரை அமைகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி. சனிக்குரிய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி 8, 17, 26 மாதங்களில் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தேவையற்ற, அதாவது தொழில்கள் மூலமாகவோ அல்லது தொழிலாளர்கள் மூலமாகவோ அல்லது பொதுமக்களின் தேவையற்ற வழி மூலமாகவோ உங்களுக்கு கோபத்தால் காரிய இழப்பும் நீங்கள் வரக்கூடிய வாய்ப்பை தவறுதல் போன்றவை வருவதற்கான தாரையாக இந்த விபத்து தாரை அமைகிறது. அதாவது விபத்து தாரையாக அமைகிறது. அமைதியை கடைபிடிப்பது மிக நன்மையை தரும். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சேமதாரை. இந்த சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். புதனுடைய நட்சத்திரமான கேட்டை, ஆயில்யம், ரேவதி. புதன் என்றால் மாமாவை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது மாமாவை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது இரண்டு கல்வியை தரக்கூடிய புத்தியை ஸ்தானத்தை தரக்கூடிய அதிபதியாக வருவதும் புதன். அதன் மூலமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கான பண வரவையும் உங்கள் மகிழ்ச்சிக்கான இதையும் தரக்கூடிய தாரகத்துவத்தை கொண்ட புதன் வரும் நட்சத்திரத்தில் கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் மாதங்களில் 5, 14, 23 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடிய தாரையாக இந்த சேமதாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பிரத்யங்க தாரை. இந்த பிரத்யங்க தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் கேது. கேதுவுடைய நட்சத்திரமான மகம், மூலம், அஸ்வினி மாதங்களில் 7, 16, 25 ஆகிய நாட்களில் உங்களுக்கு, அதாவது கேது என்றால் தாத்தாவையும் ஆன்மீகவாதியும் நம்மளால் தனிமையை தரக்கூடிய பிரிவினை தரக்கூடிய கிரகமாக காரகத்துவம் கொண்ட காரணத்தினால் உங்களுக்கு சிக்கல்களும் கவனச்சிதைவுகளும் தேவையற்ற அலைச்சல்களும் தரக்கூடிய தாரையாக பிரத்யங்க தாரை வருகிறது. அதாவது உங்களுக்கு 7, 16, 25 ஆகிய தேதிகள் மகம், மூலம், அஸ்வினி வரும் நட்சத்திரம் அன்று உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்களையும் கவனச்சிதைவுகளும் தேவையற்ற அலைச்சலையும் தரக்கூடிய தாரையாக வருகிறது. நீங்கள் இதை தவிர்ப்பதற்கு அமைதியை கடைபிடிப்பது நன்மையை தரும். சாதகத்தாரை. இந்த சாதகத்தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், பரணி, பூராடம் வரும் நட்சத்திரங்கள் அன்று மாதங்களில் 6, 15, 24 ஆகிய தேதிகளில் உங்கள் எண்ணம், உங்கள் ஆசைகள் ஈடேறுதல் மற்றும் முயற்சிகள் வெற்றியாக மாறுதல் மற்றும் செயலுக்கு சாதகமான வாய்ப்பை தரக்கூடிய தாரையாக இந்த சாதகத்தாரை வருகிறது. அதற்கடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை வதைதாரை. இந்த வதைதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகமானது சூரியன். சூரியனுடைய நட்சத்திரமான உத்திரம், உத்திராடம், கிருத்திகை ஆகிய நட்சத்திரங்கள். சூரியன் என்றால் தந்தையும் அரசாங்கத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது உங்கள் தந்தை மூலமாகவோ அல்லது அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவோ உங்களுக்கு தேவையற்ற உடல் சோர்வையும் மனதில் நிம்மதியின்மையும் தேவையற்ற அலைச்சல்களும் கவலைகளையும் பணியில் நாட்டமில்லாத நிலையை தரக்கூடிய தாரையாக இந்த வதைதாரை வருகிறது. மாதங்களில் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு வதைதாரை வருவதன் மூலமாக நீங்கள் அமைதியை கடைபிடிப்பது மிக நன்மையை தரும். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை மைத்திரதாரை. இந்த மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரன் என்றால் தாயை குறிக்கக்கூடியதும் மனதை குறிக்கக்கூடிய கிரகம். 2, 11, 20, 29 ஆகிய மாத தேதிகளில் அஸ்தம், திருவோணம், ரோகிணி வரும் நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு புதிய செயல்கள் வெற்றியாக வருவது, தெய்வ காரியம் உங்களுக்கு அனுகூலமாக அமைவது, புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக வருவது, புதிய செயல்கள் உங்களுக்கு செயல்துவமாக வருவது, இது மைத்திரதாரையாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் மாதங்களில் 9, 18, 27 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் அனைத்து சுப செயல்களும் உங்களுக்கு கைகூடும் தாரையாக இந்த பரம மைத்திரதாரை வருகிறது. பரம மைத்திரதாரை வரும் நாட்களில் நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் உங்களுக்கு அந்த காரியம் வெற்றியாக வரக்கூடிய தாரையாக இந்த பரம மைத்திரதாரை வருகிறது. அதாவது சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் மாதங்களில் 9, 18, 27 ஆகிய தேதிகளில் நீங்கள் அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் சுப செயல்களும் அனைத்து காரியங்களும் செய்தால் வெற்றியாக வரக்கூடிய தாரையாக இந்த பரம மைத்திரதாரை வருகிறது. இந்த பரம மைத்திரதாரை அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் உங்களுக்கு வெற்றியாக வருவது நிச்சயம். அடுத்து நாம் இதுவரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திர தாராபலன் பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்த்திருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் இந்த பதிவினை உங்களுடைய நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் தெரிந்தவர்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நம் பவா பாலா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவினில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவினில்.